நடிகர் sathiyarajின் மகள் அண்மையில் திமுகவில் இணைந்தார். இந்நிலையில் தற்போது thalapathivijay அரசியல் கட்சியை தொடங்கியது குறித்து தன்னுடைய நிலைப்பாட்டை தெரிவித்துள்ளார் நடிகர் sathiyaraj. ஒரு நேர்காணலில் கலந்து கொண்ட நடிகர் sathiyarajிடம் அரசியல் கட்சி தொடங்கிய vijayக்கு நீங்க என்ன மெசேஜ் சொல்வீங்க என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், உள்ளுக்குள்ள மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நினைப்பு வந்தாலே போதும், அது மட்டும் இருந்தால் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை செய்ய முடியும். அந்த நினைப்பு கண்டிப்பாக vijayக்கு இருக்கும் என நம்புகிறேன். தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் ஒருவர் பசியோடு இருக்கக்கூடாது என்ற நினைப்பு இருந்தது. அதனால்தான் அவர் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அந்த மாதிரி உள்ளுக்குள்ள இருந்ததுன்னா அது வெளியே தெரியும். அந்த மனிதாபிமானம் மட்டும் இருந்தால் போதும். அந்த நினைப்பு இருந்தால் நாம நல்லது பண்ணிக்கிட்டே இருப்போம். பலவிதமான சிக்கல்கள் அரசியலில் இருந்தாலும் கூட அந்த நினைப்பு இருந்தால் உங்களால் கரெக்டான குறிக்கோளை நோக்கி டிராவல் பண்ண முடியும் என்று பதிலளித்துள்ளார் நடிகர் sathiyaraj. மற்றொரு நேர்காணலில், தமிழக வெற்றி கழகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு கால் வருது. தமிழக வெற்றி கழகத்தில் உங்களுக்கு ஒரு ரோல் இருக்குன்னு கூப்பிட்டா நீங்க போவீங்களா? போனா என்ன ரோல் கேட்பீங்க என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர், பெரியாரோட கொள்கை பரப்பு செயலாளராக கேட்டு வாங்கிப்பேன். உங்க கொள்கை தலைவர் பெரியார்னு சொல்லியிருக்கீங்க, அவரோட கொள்கையை பரப்புற போஸ்ட் எனக்கு கொடுங்க vijayன்னு கேட்பேன் என்று அவர் பதிலளித்துள்ளார்.